ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் பார்த்தீங்கன்னா மேலே கீழே அடிவாரத்தில் இருக்குன்னு சொல்லியிருந்தோம். பார்த்தீங்கன்னா முருகனை தரிசனம் பெறத்துக்கு மேலே மருதமலம் முருகன் கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். மேலே போய் சாமி கும்பிட்டு கீழே வந்துட்டு இந்த வீடியோடைய அட்டாச் பண்ணுறேன். வாங்க முருகன் தரிசனம் பெற. முருகன் தரிசனம் சிறப்பாக பெற்றாச்சுங்க. இதில் உண்மையான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகனை நம்ம சந்திக்கணும்னு நினச்சா கண்டிப்பாக சந்திக்க முடியாதுங்க. அவர் வந்து நம்மளைய பார்க்கணும், அவர் கூப்பிடணும். அப்போ தான் நம்ம வந்து முருகன் கோயிலுக்கு, மருதமலை முருகன் கோயிலுக்கு வர முடியும். முருகன் தரிசனம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக முடிஞ்சுது. கண்டிப்பாக வந்ததில் ரொம்ப மனசு சந்தோஷமாக இருக்குது. முருகன் பார்த்திங்கன்னா எங்களுக்கு பிரசாதம் வழங்கியிருக்காரு. சாப்பிட்டு ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. முருகன் நீட்டாக ஃப்ரீயாக இருந்துச்சு, பார்த்தோம் நல்லா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே கிளைமேட்டும் பார்த்திங்கன்னா வேறு லெவல். இந்த கத்திரி வெயில் இதெல்லாம் சொல்கிறாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா லைட்டாக மழை பெஞ்சிருக்க மாட்டேங்குது. ஒரு தடவை வந்தால் மீண்டும் வரணும். நம்ம புதுசு, ஃபஸ்ட் டைமு. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சேலத்து பையன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்தடுத்த வீடியோ போகக்கூடிய இடத்துலேருந்து சிறப்பாக எடுத்து போடுறேங்க.